உங்களை பார்த்துட்டே இருக்கணும்ப்பா. மரியாள் அப்படிதான் பார்த்துட்டே இருந்திருப்பா. இப்ப மார்த்தாள் ஓடி வரா, என்ன சொல்றா? எனக்கு உதவி செய்யாம வந்து உட்காந்துட்டு இருக்கா பார் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப மரியாள் வந்து, ஏன்க்கா என்ன இப்படி பேசுற, நான் உனக்கு என்னத்தான் பண்ணேன், இப்பதானே கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்தேன். மரியாள் ஒண்ணுமே பேசல. ஆனா மரியாளுக்காக இயேசு பேசுறார். நீங்க அவர் பாதத்துல இருங்க, உங்களுக்காக யாரிடத்துல பேசுமோ அவரிடத்துல அவர் பேசுவார். உங்க நீதியை நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க நல்லவங்க நீங்க போய் சொல்லிட்டு இருக்க சில பேருக்கு நான் சொல்றேன், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன தெரியுமா? அதிக விளக்கங்கள் கொடுக்காமல் இருப்பதே. Too much of explanation, they are not going to understand. நீங்க என்ன சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க போறது இல்லை. உங்க மனசுல அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல புரியாது. நீங்க எங்க you choose, ஆண்டுடைய பாதத்தை சூஸ் பண்ணி உட்காருங்க, உங்களுக்காக ஆண்டவர் பேசுவார். ஒரு ஸ்திரீ இருந்தாங்க. அந்த ஸ்திரீக்கு எப்படி ஐடென்டிட்டி பைபிள் கொடுக்குதுன்னா, பாவியான ஸ்திரீ. அந்த பாவியான ஸ்திரீ கண்ணீரோடு வந்து ஆண்டுடைய பாதத்தை நனைத்து நனைத்து தன்னுடைய முடியினால தொடச்சு கொண்டே இருக்கிறா. எதையெல்லாம் நினைச்சு அழுதான்னு தெரியல, அழுது அழுது. இப்ப அவ அழுத உடனே மனுஷர்கள் மனதுக்குள்ள சிந்திக்கிறாங்க. எனக்கு இப்ப சமீபத்துல நான் படிச்ச ஒரு இங்கிலீஷ் வேர்ட், ஆங்கில வார்த்தை, ஒரு வார்த்தை என் மனசுல தோன்றி தோன்றி உள்ள வந்து வந்து வெளியே போயிட்டே இருக்கும். என்ன தெரியுமா? Silent listener. நம்ம அப்பாவுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆமென். இது பிப்ளிக்கலா இருக்கா அந்த வேர்டுன்னு தெரியல, பட் நான் ஒரு இதுல படிச்சேன் கோர்ட்ல. சைலண்ட் லிசனர். எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நாம 5 பேர் உட்காந்து பேசும்போது ஒரு சைலண்டா கேட்கிற ஒருத்தர் இருக்கிறார், குவைட்டா நம்ம பக்கத்துல உட்காந்து. அவர் நம்ம பக்கத்துல உட்காந்து மட்டும் கேட்கறது இல்ல, நம்ம சத்துரு பேசுறதே அவர் கேட்கிறார். சில நேரத்துல அவங்க பேசுறது நமக்கு கூட தெரியாது, ஆனா அவருக்கு தெரிஞ்சிருது. அவ பாதத்தை நனைத்து அப்படியே இது பண்ணும்போது இயேசு என்ன இயேசு அவங்க மனதில் சிந்திக்கிறாங்க, இவ பாவியான ஸ்திரீ, எப்படி இவர் தொட விடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே பைபிள்ல வாசிக்கிறோம், ஆண்டவர் அவளுக்காக பேசுகிறார். நீங்க பாத்தீங்களா பெண்களே, இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் 2 சம்பவத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்க உங்களுக்காக பேசாதீங்க. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அவருடைய பாதத்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? அவர் பாதத்தை நனைக்க வேண்டிய பொறுப்பு தான் உங்களுக்கு. அழுக வருதா? அந்த துரோகம் உங்களுக்கு அழுகையை கொண்டு வருதா? அந்த இழப்பு உங்களுக்கு அழுகையை கொண்டு வருதா? அந்த மனிதர்கள் பேசுற வார்த்தைகள் உங்களுக்கு அழுகையை கொண்டு வருதா? நனைக்க வேண்டியது இயேசுவின் பாதத்தை. நீங்க செய்ய வேண்டியதை செய்து பாருங்க, உங்களுக்காக பேசுகிற ஒரு இயேசு. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தானே, எனக்காக பேசும் இயேசரும் நீர்தானே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர்தான்.